Newspicksindia channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்ற பதிவில் புரட்சித் தலைவர் அவர்கள் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் குறித்து தமிழ் அறிஞர்களின் சபையில் விரிவாக பேசியதை ஜானகி அம்மையார் பெருமையுடன் குறிப்பிட்டதை பார்த்தோம். குறிப்பாக ஒன்றில் சிறந்து விளங்க வேண்டும் எனில் தீவிரமாக அதில் ஈடுபட்டு தான் கண்டதை வாசித்ததை தன் வாழ்வோடு இணைத்து அவையின் முன் வைப்பதில் ஒரு தத்துவார்த்தமான புரிதல் உள்ளவர் என் மனத்தோட்டத்தின் நாயகன் புரட்சித் தலைவர் என்று ஜானகி அம்மையார் எப்போதும் குறிப்பிடுவார். என்னுடன் ஏற்பட்ட காதல் வாழ்க்கை முழுமையடைய எம்ஜிஆர் அவர்களின் தீராத முயற்சியும் என்னை எதிலும் விட்டு கொடுக்காத அன்பும் நெஞ்சத்தில் நிழலாட தான் அவருடன் வாழ்ந்து பார்த்த வாழ்க்கைதான் அவர் பற்றிய நீங்காத நினைவுகளாக என்றென்றும் என் அன்றாடத்தில் மலர்கின்றன என்று சொல்லும் ஜானகி அம்மையார் மேலும் சில விஷயங்களை சொல்லி செல்கிறார். உணவு விஷயத்தில் புரட்சி தலைவர் ஒரு தாராளவாதி. எல்லா வகை உணவையும் குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்று சொல்வாராம். பாகற்காய் கசக்கிறது என்பதற்காக அதை உண்ணாமல் விடக்கூடாது என்று அதை அடிக்கடி குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்துவாராம். காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து அவர் உடற்பயிற்சியை தொடங்கிவிடுவார். குழந்தைகளும் கூட இருந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மேலும் அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டும். இன்னொருவர் தனக்காக செய்வார் என்று எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்றும் பொறுப்புகளை சுட்டிக்காட்டுவாராம். குழந்தைகள் ஆனாலும் தான் உண்ட உணவு தட்டினை அவரவர்தான் கழுவி வைக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி விடுவாராம். அவர் உற்சாகமாகிவிட்டார் என்றால் மொத்தமாக குண்டானில் சாப்பாடை அள்ளி போட்டு இருக்கும் குழம்புகளை ஊற்றி உருண்டை உருண்டையாக பிடித்து குழந்தைகளின் கையில் தந்து சாப்பிடுங்கள் என்று விட்டு சிரிப்புடன் அவர்கள் உண்பதை பார்த்து மகிழ்வாராம். வறுமையான அக்காலங்களில் தன் தாயார் இப்படிதான் முந்தானையால் மூக்கை துடைத்தபடி எனக்கும் அண்ணனுக்கும் சோற்றில் உருண்டை பிடித்து உள்ளங்கையில் தருவார்கள் என்று சொல்லிக் கொள்வாராம். மேலும் ஜானகி அம்மையார் சொல்கிறார், தோட்டத்து வீட்டில் ஒவ்வொரு நாள் காலையிலும் நூற்றி ஐம்பது வாழை இலைகள் தயாராக இருக்கும். வருபவர்கள் புரட்சி தலைவரை பார்க்க முடியாமல் கூட போகலாம், ஆனால் அங்கே உணவு உண்ணாமல் செல்ல முடியாது என்று சொல்லும் ஜானகி அம்மையார் எப்போதும் சமையலறையில் உணவு தயாரிப்பு நடந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். தான் நடிகையாக இருந்த காலத்தில் மோகினி படப்பிடிப்பிற்கென மைசூர் சென்றுவிட்டு ரயிலில் திரும்பும்போது அப்படத்தில் எம்ஜிஆரும் நடித்துக் கொண்டிருந்தார். எங்கள் இருவருக்குள்ளும் அப்படப்பிடிப்பில் ஒரு மனமொத்த தன்மை உருவாகி கொண்டிருந்தது.
ரயில் ஒரு ஸ்டேஷனில் நிற்க எனக்கு சோடா குடிக்க வேண்டும் போல் இருந்தது. அங்கே எம்ஜிஆர் உட்பட பல தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டுதான் வந்து கொண்டிருந்தோம். நான் சோடா கேட்டதும் மூவரும் போட்டி போட்டுக்கொண்டு எழுந்து ஓடி யார் முதலில் வாங்கி வருவது என்று முயற்சி செய்து கொண்டிருக்க, எல்லோருக்கும் முன்பாக என் இதய காதலன் அந்த சோடாவை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சிறு குழந்தை போல சிரித்தார். நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தபோது எத்தனையோ அவமானகரமான பேச்சுக்கள் எம்ஜிஆர் பற்றி என்னிடமும் என்னை பற்றி எம்ஜிஆரிடமும் யார் யாரோ ஏதேதோ சொல்லி எங்களை பிரிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இருவரும் தனித்தனியே வெவ்வேறு இடங்களில் வெளியூர் படப்பிடிப்பில் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் கடிதம் எழுதி கொண்டே இருப்போம். என்னிடம் இருந்து அவருக்கு வரும் கடிதங்கள் அவரின் கைக்கு சேர்வதில் தாமதமோ அல்லது கிடைக்காமல் இருந்த சூழ்நிலையில் எப்போதும் பதட்டத்துடனும் சங்கடத்துடனும் எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆருடன் இணைப்பிரியாத நண்பராக இருந்த கலைஞர் கருணாநிதி ஒரு யோசனை கூறியிருக்கிறார். அதாவது, வரும் கடிதங்கள் அனைத்தும் எம்ஜிஆர் மற்றும் ஜானகி அம்மா இருவரின் நண்பரான ஒருவரின் வீட்டு முகவரியை கொடுத்து வரும் கடிதங்களை அந்த நண்பரே சேகரித்து எம்ஜிஆர் வரும்போது மொத்தமாக கையில் கொடுத்துவிட சொல்லி ஒரு யோசனை சொல்லியிருக்கிறார். அப்படி என்னிடமிருந்து வந்த கடிதங்களை பார்த்த பிறகுதான் எம்ஜிஆர் சமாதானமாவார். அவ்வளவு விருப்பமும் என் மீது கொண்ட அக்கறையும் கிடைக்கவே கிடைக்காத பேரன்பும் அவரிடம் இருந்து நான் பெற்றேன் என்று ஜானகி அம்மா நினைவு கூறுகிறார். இப்படி எங்களை இணை பிரிக்க விரும்பாத அன்பு உள்ளங்களும் அன்று எங்களுக்கு வரப்பிரசாதமாக இருந்தார்கள். கலை வாழ்விலும் சரி, அரசியல் வாழ்விலும் சரி, நான் நடித்த கடைசி திரைப்படமான நாம் திரைக்கு வந்த பின் இனி நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன் என்று எடுத்த முடிவின்படி எம்ஜிஆருக்கு துணையாக மட்டுமே இனி வாழ்வது என்று முடிவு எடுத்தேன். அதன்படி அவரை சுதந்திரமாகவும் அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு துணையாகவும் இருப்பதையே நான் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார் ஜானகி அம்மா. அக்காலத்தில் அவரை மக்கள் திலகம் என பெயர் பெற்ற ஒரு நடிகராகவும் நல்ல மனிதராகவும் என் அளவில் என் மனதறிந்த துணைவராகவும் நினைத்திருந்த நான் பின்னாளில் அவர் தமிழ்நாட்டின் அரசியலுக்கு வந்து முதல்வராவார் என்பதை கனவிலும் கூட நினைத்து பார்த்ததில்லை என்று வியந்து கூறுகிறார். படப்பிடிப்புகளின் போது சண்டை காட்சிகளில் நடிக்கும் போது எதிர்பாராத விதமாக அவருக்கு அடிபட்டாலும் அல்லது வேறு எங்கு ஏதேனும் அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டாலும் என்னை மனதில் நினைத்து தைரியம் கொள்வார் என்று பாசத்துடன் சொல்கிறார் ஜானகி அம்மா.
ஜானகி அம்மா கடைசியாக நடித்த நாம் திரைப்படம் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுத மேகலா பிக்சர்ஸ் மூலம் திரைப்படமாகியது. இதில் இருவரும் கதாநாயகன் கதாநாயகியாக நடித்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நாம் படம் வெளிவந்தது. அதை ஒட்டி அந்த வருடத்தில் அன்பு, ஆசை மகன், வாசன் அவர்களின் ஜெமினி பிக்சர்ஸ் தயாரித்த ஔவையார், சண்டிராணி, தேவதாஸ், ஜெனோவா, குமாஸ்தா போன்ற படங்கள் வெளியாகின. ஜானகி அம்மையார் நினைத்திருந்தால் மேலும் பல படங்களில் தொடர்ந்து நடித்திருக்கலாம். தனது முப்பத்தி ஓராவது படமான நாம் வெளிவந்த உடனே எம்ஜிஆரின் கரம் பிடிப்பது என்கிற உறுதியோடு இல்லற வாழ்வே போதும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டார். மேலும் ஜானகி அம்மா கூறுகையில், எனக்கும் என் அன்பின் நாயகன் எம்ஜிஆருக்கும் முன்னும் பின்னுமான வாழ்க்கைகள் இருந்திருந்தாலும் எல்லாவற்றையும் தள்ளி வைத்துவிட்டு நாங்கள் இருவரும் மனமொத்த நிலையில் ஒருவர் கரம் பிடித்து ஒருவர் இணைந்த போது அவரது அன்பென்னும் விகாசத்தை என்னால் அனுபவிக்கவும் உணரவும் முடிந்தது. அவர் மீதான என் கரிசனத்தின் அக்கறையும் சேர்ந்து பிற்காலத்தில் இருவருக்குமான கடமைகளை சேர்ந்து செய்ய வைத்தது. எங்களை சார்ந்தவர்களுக்கும் அரசியல் பூர்வமாக மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவியாய் இருப்பதே இனிவரும் நமது எதிர்காலமாய் இருக்கட்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டோம். நாம் படத்தில் இருவரும் நடித்ததால் என்னவோ நாம் இருவர் மட்டுமே என்பதாக நீண்டு அது ஒரு வகையான ஆதரவும் அன்புமாக இறுதி வரையில் நிலைத்தது என்று கூறும் ஜானகி அம்மையார் அதன் அடிப்படையில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தீராமல் சொல்லிக்கொண்டே வந்துள்ளார். அதை பின்வரும் காணொளிகளில் காண்போம். ஜானகி அம்மா பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicksindia சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.